அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் துல்ஹஜ் மாதத்தின் சிறப்புகளை பற்றி சற்று நேரம் உரையாட வந்துள்ளேன். வருடத்தில் மிகச் சிறந்த மாதம் ரமலான் மாதமாகும். அதனை அடுத்து சிறப்பான நாட்களை கொண்ட மாதம் துல்ஹஜ் மாதத்தின் முதற் பத்து நாட்களாகும் என்று கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதத்திற்கு வழங்கும் முக்கியத்துவத்தை போன்று துல்ஹஜ் மாதத்திற்கும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும். மக்கா நகரில் ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்றச் சென்ற ஹஜ்ஜாதிகள் அந்த பத்து நாட்களும் இறைவன் கட்டளையிட்ட பிரகாரம் மினாவில் தரித்தல், அரஃபாவில் தரித்தல், சஃபா மர்வா ஆகிய இரு மலைகளுக்கிடையே தொங்கோட்டம் ஓடுதல், ஷைத்தானுக்கு கல்லெறிதல் போன்ற இப்ராஹிம் நபி அவர்களினதும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினதும் தியாகங்கள் நினைவு கூறப்படும் நிகழ்வுகள் இந்நாட்களிலே நடைபெறுகின்றன. ஆகவே உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் இந்நிகழ்வுகளை நினைவு கூறுவதற்கும் அதிக நன்மைகளை செய்வதற்கும் சிறப்பு பெற்ற நாட்களாக இந்நாட்களை இறைவன் வழங்கியுள்ளான். ஆகவே உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் இந்நாட்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். துல்ஹஜ் மாதத்தில் தொழுவது, நோன்பு நோற்பது, திக்ர் செய்வது போன்ற வணக்க வழிபாடுகள் மூலம் மிக அதிகமான நன்மைகளை பெறலாம். துல்ஹஜ் மாதத்தின் முதற் பத்து நாட்களும் இபாதத் செய்வது ஏனைய நாட்கள் இபாதத் செய்வதை விட சிறந்ததாகும். இந்நாட்களில் இபாதத் செய்பவர் அல்லாஹ்வின் வழியில் அறப்போர் செய்து உயிர் இழந்தவர் பெறும் நன்மைக்கு அடுத்தபடியாக அதிக நன்மைகளை பெறுபவராக கணிக்கப்படுவார். ஆகவே அதிக நன்மைகளை ஆகவே நாமும் அதிக நன்மைகளை பெற்று இறைவனின் திருப்தியையும் அருட்கொடைகளையும் பெற்றுக்கொள்வோமாக என்று கூறி எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வசலாம்.